ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு எப்பொழுது பணி நியமனம் வழங்கப்படும், இந்த கேள்விகளுக்கு இதுவரை பதில்கள் வழங்கப்படவில்லைங்க. ஸோ நீதிமன்றத்திலையும் இந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. இதற்குண்டான தீர்ப்புகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டு இதுவரை யாருக்குமே வரலை. ஸோ நானூறு ஆசிரியர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வழக்குகள் தொடுத்த வண்ணமே இருக்காங்க. சில சில வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா TET வழக்குகள் அனைத்துமே தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் எல்லாமே வேதனையில் இருக்காங்க. இனி வரும் காலங்களாவது எங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற அளவுக்கு ஆசிரியர் பெருமக்கள் அனைத்து ஆசிரியர்களுமே மிகுந்த வேதனையிலே இருக்காங்க. அவர்களுக்கு எப்பொழுது பணி நியமனத்தை வழங்க இருக்கான். ஸோ மறியல் போராட்டத்திலையும் ஈடுபட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஜாக்டோஜியோ அமைப்பினர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்குங்க. ஸோ அந்த வழக்குடைய இறுதி கட்டத்தில் எல்லாருமே இருக்கிறதுனால ஸோ இந்த இறுதி தீர்ப்பு இன்று வெளியாகுமா, நாளை வெளியாகுமா, நாளை மறுநாள் வெளியாகுமா அப்படின்ட்டு அனைத்து ஆசிரியர்களுமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. இறுதி தீர்ப்புக்குண்டான நேரங்கள் வந்தாச்சு. அந்த இறுதி தீர்ப்பில் ஆசிரியர்களுக்கு TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்குமே பணி நியமனத்தை வழங்கலாம். தமிழகத்தில் ஆசிரியர்களுடைய கணக்கெடுப்பு, ஒரு ஆசிரியரை எந்த முறைகளில் ஷெட்யூல் பண்ணி பணி நியமனம் செய்யணும் அப்படின்றதுக்கு உண்டான அரசாணைகளும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைத்து பேருமே வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த வேதனையில் இருக்காங்க. டிஆர்பியோடைய இறுதி கட்ட பேச்சுவார்த்தை எப்போ நடத்த போகிறாங்கன்றது விரைவில் எதிர்பார்க்கலாம். மறியல் போராட்டங்களும் தொடர்ந்து பிப்ரவரி பதினைந்து இருபத்தி ஆறு முதல் காலவரையற்ற போராட்டங்களும் நடத்திருக்கிறதாக ஜாக்டோஜியோ உள்ளிட்ட அமைப்புகளும் கூறியிருக்காங்க. TRB சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.